கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோசுவாவை பார்த்து பேசுகிற வார்த்தை என்னவென்றால், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவை இந்த வார்த்தைகளை சொல்லி தைரியப்படுத்துகிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தைகள் எனக்கு சொந்தமான வார்த்தைகள் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அப்படி நாம் இந்த வார்த்தைகளை நாம் சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை இதுதாக இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் என் மகனே, என் மகளே, என்ன காரியமாய் நீ சிந்திக்கின்றாய், வேதனைப்படுகிறாய், துக்கப்படுகிறாய்? ஒன்றுக்கும் கவலைப்படாதே. நீ வேலை பார்க்கும் இடத்தில் உன்னை உபத்திரவப்படுத்துகிறார்களா? குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? சமாதானம் இல்லையா? இதோ நீ செல்லுகிற இடமெல்லாம் கரடுமுரடான வாழ்க்கையாய் காணப்படுகிறதா? ஒன்றுக்கும் கவலைப்படாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் சொல்லியிருக்கிற வார்த்தையை கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து பாருங்கள். என் மகனே, என் மகளே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. மனிதர்களை குறித்து பயமா? வாழ்க்கையின் போராட்டத்தை குறித்து பயமா? சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிறதான வியாதியை குறித்து பயமா? அதை தான் பார்த்து கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாதபடி, ஒன்றும் உன்னை எதிர்த்து நிற்கக்கூடாதபடி எல்லாவற்றையும் நான் புறக்கணித்து போடுவேன். உன்னை விட்டு அவைகள் நீங்கும்படியாக நான் கட்டளை கொடுப்பேன். நான் இந்த பூமியிலே நீ வாழும்படி வைத்திருக்கும் நாட்கள் வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவை தைரியப்படுத்தின தேவன் நம்மையும் கூட அவர் தைரியப்படுத்துகிறார் என்ற நம்பிக்கையின் விசுவாசத்தோடு இதோ இந்த நாளை நாம் கடந்து வருவோம். கடந்த நாட்கள் முழுவதுமாய் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இயேசு கிறிஸ்து மகிமையாய் பாதுகாத்து கொண்டார், வல்லமையாய் பாதுகாத்து கொண்டார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி செலுத்துவோம். நீ கேட்டுக்கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே நான் உனக்கு செய்வேன் என் மகளே, மகனே. உன் தலையை உயர்த்துவேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ வெட்கப்பட்ட இடத்திலே நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்ற தேவன், நான் என் பக்தன் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. நான் உன் பக்கத்திலே இருக்கிறேன், பயப்படாதே, திகையாதே. அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் உன்னோடு இருப்பவர்கள் அதிகம் என்று எலிசா சொன்னது போல நாமும் சொல்வோம். எதிராளிகளோடு இருக்கிற பலத்தை காட்டிலும் நம்மோடு இருக்கிற தேவ தூதர்களுடைய பலம் அதிகம் அல்லவா? இதை நினைத்து எல்லாவற்றையும் நாம் உதறி தூஷித்துட்டு கர்த்தரை பின்பற்றுவோம். சோதனைக்காரன் பலவிதமான சோதனைகளை கொண்டு வந்து நம்மளை துக்கப்படுத்தும் நேரங்களிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உரைத்த வார்த்தையை இந்த சாத்தானோடு சொல்லி பேசுவோம். என் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்ற வார்த்தையை கர்த்தர் என் பக்கமாய் நின்று செயல்படுத்துவார். சாத்தானே, மனிதர் குறித்ததான பயம், சரீரத்தில் வந்திருக்கிறதான வியாதியின் பயம், ஏதோ பொல்லாத சூழ்நிலை இப்படி சிக்கி கொண்டோமே என்ற ஒரு பயம், எல்லா பயத்தையும் மறந்து விடுங்க. ஏனென்றால் கர்த்தர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். இந்த வசனத்தை நம்பிக்கையின் விசுவாசத்தோடு நீங்கள் கடந்து வரும் பொழுது இந்த வசனத்தின் பிரகாரமே உங்களோடு கூட இருந்து ஒருவனும் உங்களை எதிர்க்காதபடி, ஒரு பிரச்சனையும் ஒரு வியாதியும் ஒரு துக்கமும் உங்களை தொடாதபடி அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே உங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.